மக்களை அன்புடன் உங்களை வரவேற்பது Vellakovil Murugesh யூடியூப் சேனலுங்க. மக்கள்ஸ், ப்ராப்ளம் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத திங்க் பண்ணி உடனுக்குடன் அப்போவே அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண பார்க்கணும், அல்லது அதை எதிர்கொள்ளணும். ஓகேங்களா? அதை விட்டு போட்டு அந்த பிரச்சனையை அப்போதைக்கு அதிலிருந்து நம்ம விலகி ஓடுறது, ஒளியறது, அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பார்க்கறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணினோம்னா அதுலேருந்து மிகப்பெரிய ப்ராப்ளங்கள், அந்த பிரச்சனைனால இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை அப்படி போயிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, இப்போ நம்ம வீட்டிலேயே வச்சுக்கோங்க, ஒரு பொருள் நம்ம உடச்சிட்றோம். அதை உடச்சிட்டு அதை அப்போவே சொல்லிட்டோம்னா அதோட ப்ராப்ளம் முடிஞ்சது. நான் உடச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அது ஒரு காஸ்ட்லியான பொருளாக இருக்கும்போது இது இந்த மாதிரி ஒரு கை தவறி உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதோட ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. ஓகே, ஒன்று திட்டு வாங்க போகிறோம், இல்லைன்னா அடி வாங்க போகிறோம், நம்ம குழந்தைங்கள இருந்தால் அடி வாங்க போகிறோம், அவ்வளோதான். அதோட அந்த ப்ராப்ளம் வந்து முடிஞ்சுது. அதை விட்டு போட்டு அந்த பொருளை எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, ஒளிச்சு வச்சுட்டு சமாளிக்கிறது, அதை நம்ம உடைச்சதே தெரியாத மாதிரி சமாளிக்கிறது, போய் பேசுறது, இந்த மாதிரி காலத்தை கடத்திட்டு போகும்போது ஏதேனும் ஒரு நாள் அது வந்து நிற்கத்தான் போகுது. அந்த பிரச்சனை அவங்களுக்கு தெரியத்தான் போகுது. அப்போ இதே தான் நடக்க போகுது நமக்கு. இதை விட கொஞ்சம் சேர்த்து கெட்ட பேரும் கிடைக்க போகுது இல்லைங்களா? ஸோ அந்த பிரச்சனையை அப்போவே உரியவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்போவே அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அது இவ்வளோ மிகப்பெரிய பிரச்சனையாக வளர்ந்து நிற்காது. ஸோ அதே மாதிரி தான் இப்போ ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம்னு வைங்க, நம்ம சொன்ன தேதியில் வந்து கொடுக்க முடியல. கொடுக்க முடியலைங்கும்போது அவங்க கிட்டேயே போய் இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளம், இன்னொரு 10 நாள் எனக்கு டைம் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா ஏதோ ஒன்று திட்ட போகிறாங்க, இல்லைன்னா ஓகே அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இது ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்க போகுது. உங்களை ஒன்றும் உடனே கொலை பண்ண போகிறது கிடையாது, சரிங்களா? ஆனால் நாளைக்கு தர்றேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்ல வேண்டியது, அந்த ஒரு நாளுக்குள்ளே மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியது கிடைக்காது. உடனே வேற ஒரு பொய் சொல்லிட்டு நாளானைக்கு தர்றேன் அப்படின்னு சொல்கிறது. இப்படியே காலத்தை கடத்திட்டு போனோம்னா கெட்ட பேர் தான் வரும். நம்ம அவங்கக்கிட்ட மறுபடி எதிர்பார்க்க முடியாது, மற்றவங்க கிட்டேயுமே கெட்ட பேர் கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் எங்கே போனாலுமே கடன் வாங்க முடியாத அளவுக்கு அந்த பேர் வந்து நிலைச்சு நிற்கும். ஸோ இதுவே அவங்கக்கிட்டேயே ஓப்பனாக இந்த மாதிரி 10 நாள் டைம் ஆகும், எனக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை, 10 நாள் கழிச்சு நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அப்போவே இது தீர்வு கிடைச்சிடும், சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் எந்த ஒரு பிரச்சனையானாலும் நம்ம ஃபேஸ் பண்ண பார்க்கணும். ஓடி ஒளியருக்கு வந்து பார்க்கவே கூடாது. பிரச்சனையை வந்து எதிர்த்து நின்னீங்கன்னா அது பயந்து ஓடிருங்க. பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடுனீங்கன்னா அது துரத்திக்கிட்டே வரும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது அப்படித்தான். அதனுடைய எப்படி சொல்கிறதுங்க, விதி விலக்கு அதுதான். நீங்கள் எதிர்த்து நின்னீங்கன்னா ஓடிரும், ஓடி போனீங்கன்னா துரத்திக்கிட்டே வரும். ஸோ இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் திங்க் பண்ணி நம்ம போராடணும், எதிர்த்து போராடணும், ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணணும். அப்போ அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ண முடியும். பட் அந்த பிரச்சனையை விட்டு ஒதுங்கி நிற்கிறதோ பயந்து ஓடணும்னாவோ அந்த பிரச்சனை வளர்ந்துக்கிட்டு தான் போகும். அதுதான் இன்றைய வீடியோனுடைய மைய கருத்து. சரிங்களா? இப்போ மேக்சிமம் இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம யாருமே பார்க்குறதில்ல. அதை எப்படி மறைக்கலாம், அதிலிருந்து எப்படி தப்பிச்சு ஓடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பார்க்குறோம். ஏன்னா பயம், அவ்வளோ பயம், ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ பயம். சும்மா சொல்லுவாங்க, வாயில் நல்லா சொல்லுவோம். இப்போ நான் பேசிட்டு நான்லாம் அப்படி கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக்கு தான். ஓப்பன் டாக் மீன்ஸ் கொஞ்சம் சிந்திச்சு பேசணும். அதுவுமே எல்லா இடத்துலையும் நான் இப்படி தான் அப்படி தான் நல்லா பேசிடக்கூடாது. கொஞ்சம் சிந்திச்சு எப்படி சொல்லணுமோ அப்படி பணிவாக சொல்லி, அல்லது பணிவாக நம்ம சிந்திச்சு செயல்பட்டு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இன்றைய ஒரு மைய கருத்து. சரிங்களா? இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் Vellakovil Murugesh யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.